இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சமயபுர மாரியடி சங்கடங்க தீர்ப்பாயம்மா. கண்ணனூரி மாரியடியே. தாயே கத்திரத்து பாப்பாயம்மா. கண்ணனூரி மாரியடி கண் திறந்து பாப்பாயம்மா. அல்லடி தனியா ஏலக்குற தூக்கவாடி.
அம்மா எங்க முத்து மாரியடி ஏழக்குறை தீர்க்கவாடி எங்க முத்து மாரியம்மா மாயினோட தங்கையம்மா. ஓ கண்ணாடி வருவ.
இப்பதான்டா பத்திரகாளி வந்துக்கிறா.
பத்திரகாளியா?
பத்திரகாளி இல்லையா?
இல்லைங்க.
ஏண்டா மத்தாளக்காரா, இது மாதிரி ஒரு ரெண்டே டிக்கெட் இருந்தா நீயும் மத்தாள் அடிக்க தேவையில்ல, நானும் கோமாளி வேஷம் போட தேவையில்ல.
ஓய் ஏங்க? ஆ சரி. ஆ என்ன என்ன என்னென்ன பண்ணுவீங்க?
ஏய், என்ன பண்ணுவ?
கரும்பு காட்டலாம், கால் மாத்த விடலாம்.
இவங்களையா?
பெண்கள் என்ன கொடுப்பு தரமாட்டே, எப்படி ஆம்பளை தான் அங்க கால் வெட்டுவாங்க, நீ எப்படி கொடுப்பு வெட்ட சொல்றேன்னு?
நீங்க வந்தீங்களா ஏரி வேலைக்கு போனா 240.
சரி
நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்க ஒரு நாளைக்கு 2000.
சரி, எப்படி 2000 சம்பாதிக்கிறது?
நீங்க கால் மாத்திர வேலை தான்.
கால் மாத்துறது என்ன வேலை? கால் மாத்துறதுனா தெரியலையே.
உனக்கு தெரியலையா? நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, காலு நாங்க மாத்திக்குவோம்.
சரி, சரி, என்ன காலை இப்படி மாத்துறதா இல்ல எப்படி?
நீ அங்க சும்மா இருந்தா போதும்,
இந்த காலவா?
எந்த காலையும் மாத்திக்குவோம்.
சரி, என்னன்னு தெரியல. ஆரம்பத்தை தாயாளி பையனா என்ன அது காலை மாத்துறதுனா?
இந்த வேலைக்கு தான்.
ஏடா உக்கா தங்கச்சி இல்ல கூட்டி போய் விடுறான்டா.
இல்லையே
ஏடா அலுப்ப தாயாளி, உன்னை பெத்தால ஒரு பொம்பளை தானே. ஏடா உன ஓங்காளி கொண்டு போவ.
நீ
கட்டின பொண்டாட்டி தவிர அதாவது மத்தவங்களை பார்த்தா தாயா தமக்கே தங்கை விளக்கு போறியா?
நீ பேச பேச அளவு ஒழுகுத. நீ புண்டை மணிக்கு கையை வச்சாதான்
நான் அடிக்கலைங்க. ஏங்க என்ன வேற பேசுறீங்க?
என் அக்கா தங்கச்சி எங்க அம்மா எல்லாம் போய் ஆளுக்கு ஒரு பசு வாங்கிக்கிறாங்க.
நீ அழிஞ்சு போயிடா, முட்டை சாம்பலா போயிடாதடா. ஏன்டா அடுக்கமாடா நாட்டுல.
என்ன
நல்லா ஒரு பழைய பாட்டா பாடு, அத்தை நல்லா இருக்கும்.
சுத்தி சுத்தி வாழ கொஞ்சம் சுருக்கி கொள்ளடி, வட்டி முதலுமா வாங்கி கொள்ளடி, போனா போகுதுன்னு பொம்மைன்னு பார்த்தா நீ உருவாக்க பாப்பதடி.
இவன் தான் கொரோனா புரோலாம் வந்துட்டான். நான் பேசுறதுக்கு உன் மோரக்கிற வச்சு பிடிக்க போடா. நீ இவன் ஒரு ஆம்பளைன்னு வெளியே இருந்து
அவரை
அப்படி அவர்
அதுக்காம
இதுக்கு மேலேயுமா நீ உயிரோட இருக்கிற இடம் அவரை கூட.
ஏடா போதை போட்டுக்கிட்டு சந்தையில ஒரு குறம்புடுக்கிறான். அங்க போய் அரைப்படி அவரை கொட்டை கொடுத்துட்டான். அங்க போய் நோண்டி அந்த கரையா முறையில குறம்புட்டாலும் சரி குப்பு குப்புன்னு குப்பி ஆயல் பையனை கொண்டு போய் அந்த புளியா பட்டை கட்டி போட்டான். அந்த ஆளுக்கார பையனை வந்துட்டான். நாயே பேசுறதுக்கு ஏடா மான கட்டணும் சாக மாட்டீங்களா?
தாரமாகத்தில் தானே, தாரமாகத்தில் தானே,
ஆமாப்பா, தாரமாக தான்
தானே. நீ பக்கத்துல படுத்திருந்தியா?
விளக்க மாதிரி பிஞ்சு பேர் மரியாதை இருந்துக்க. வாங்க.
ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாம்.
டேய், இருந்தாலும் இது பத்தும் நிறைந்த ஒரு புண்ணியமான சபை.
ஆமா ஆமா.
இந்த சபையில 5 பஞ்சபூதம் ஒண்ணு கூடி நீ மகாராசியா இருந்த ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தது அப்படியே நடக்கும்.
பலிக்குமா?
மனநொந்து ஒரு சாபம் கொடுத்தாலும் அப்படியே பலிக்கும்.
பலிக்கும்.
ஏன்னா இது அந்நாளிலே தேவராடிய தெருக்கூத்து.
தெருக்கூத்து.
அன்னைக்கு கடவுளை ஆடுறதுனாலதான் இன்னைக்கு விஷ்ணு புராணம், ராமாயணம், கந்த புராணம், சிவபுராணம், மகாபாரதம் இந்த மாதிரி நாடகத்தை படித்து வயிறு காரண பகவான் போட்ட பிச்சை என்னைக்கு ஆதி மறக்கப்படாது.
ஆமா. ஆ ஆ ஆ பிச்சை ஆமா ஆமா.
ஆமாங்க.
இருந்தாலும் இந்த புண்ணியமான சபையில இந்த தெய்வீக சபை நாடி வருகின்ற போது நான் யாரு, என் பெயர் என்ன, என் குலத்தை சேர்ந்தவள்.
ஆ ஆ ஆமா. நீ யாங்க பூத்தியா?
உனக்கு ஒரு கூத்தியாளா?
வாங்குத்தியாத்தான் சீரகாபாடியில பொட்டுக்கிட்டு வச்சு லாரிக்காரன் தூக்கி போன என்னங்கிற உன் குத்தியா
அவ போனா போயிட்டு போறா, பக்கத்துல மெடிக்கல் கரைக்கிற அவளை வச்சுக்கோ.
என்னத்துக்கு அவத்தான் விஷ ஊசி போட்டு கொள்ளுவாங்க.
நீங்க எங்க யாருமே எதிரி இல்லை, நீங்களே தானே எதிரி.
அம்மாடி, இருந்தாலும் இந்த நிறைந்த தற்பாரை முன்னிட்டு வருகின்ற போது என் பெயரை சொல்லும் என்பதாக நமக்காக நன்கொடை செய்த அருமை தாய் உள்ளமும் தந்தை சகோதர உள்ளமும் சரியா?
ஆ ஆ ஆமா ஆமா.
அவங்களும் செருப்பு கழட்டிட்டு கூத்து பாருங்க, செருப்போட.
ஆ ஆ
இந்த புண்ணியமான சபையில இங்க வந்திருக்கும் மாணவி மாணவிகளும் அருமை தாய்மாரும் அருமை பெரியோர்களும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும்
ஆ ஆ எப்படி?
அம்மாடி. இருந்தாலும் நான் யாரின் பேரனு இந்த நாட்டை சேர்ந்தவர்.
ஆ
அம்மா அங்க குண்டல சேதமானே.
குந்தல தேசமாளும் குந்தல நாட்டை ஆளக்கூடிய குந்தல ராஜனுக்கும் குமுதவல்லிக்கும் பிறந்த என் பேரோ அலங்காரி.
சரி, குண்டலா நாட்டை ஆண்டு வரக்கூடிய. ஓ, அப்பா அவ்வளோ அழகாகிறாயா?
என்னடாப்பா,
பரவாயில்ல, நல்லா இருக்கிற. 4 நாளைக்கு என் கூட இருந்தீங்கன்னா போதும்.
போதும்.
எதுக்குடாப்பா என் ஊரை கெடுக்கிறதுக்கா?
4 நாள் இருந்தீங்கன்னா 5வது நாள் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு தான் தெரியும்.
அப்படித்தான் நீ பண்ணிக்கிறியா?
இல்லப்பா, ஏ எங்க வா, மாசம் மாசம் பௌர்ணமி கண்டா அன்னதானம்.
நான்லாம் பணம் காசோட கிளம்புறா, காடு கூட வச்சிருக்கேன்.
அன்னதானம்.
ராமானுஜர் கோயில் வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமா,
கிட்டத்தட்ட தீட்சை வாங்கி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகி போச்சு ஸ்ரீரங்கத்துல.
சரி.
நாங்க பண்றதா தர்ம காரியம். உன் கூட வந்தா எங்கடா பிச்சை எடுத்து தாண்டா போகணும்.
நீ என்னத்துக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கிற? என் கூட ஒரு 4 மாதம் இருந்தீங்கன்னா போதும், ஒரு லாரி வாங்கி ஓட்டலாம்.
லாரி வாங்கி போடுவேன், கொண்டு புளியா மரத்தா அடிப்பேன், என்ன பண்ற லாரி வாங்கி. அம்மாடி, நான் அப்படி அலங்காரியா இருந்தாலும் நான் ஈரிட்டு இருந்து ஒரு பருவ பெண்ணான பிறகு நான் மாலையிட்டு மணமாலை யார் தெரியுமா?
ஆமாம்மா. கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமாடி.
கொஞ்சம் நான் வந்து நில்லு.
தூரம் தூரம் நின்று பேச.
ஏன்டி சொல்ற?
ஏய், நோட்டு போட, நோ டச்.
டோன்ட் டச்.
ஏய் ஏய், கல்யாணம் பண்ண பொம்பளைக்கு
ஏன் தொடக்கூடாதுங்கிற?
அவருக்கு நோவுக்குதாயா?
நாங்க தொடறது இல்லை.
என்ன நோப்பா?
நோவுக்குதா? ஏடி சார் டவுன் போச்சு.
முந்தா நாள் வாங்கிட்டு வந்தோம் தெரியல. கல்யாணம் பண்ண பொம்பளைக்கு தான்.
அம்மாடி, நான் யாரும் மாலையிட்டு தெரியுமா?
ஏம்மா, யாரு மாலையிட்டார், யாரு வேலை?
எங்க வீட்டுக்காரன் தான்டா பின்னடா பண்ண கல்யாணம் பண்ற ஒரு ஆள் வேற ஒரு ஆளா? இன்னும் கொஞ்ச நேரம் போதும். வியாபாரம் வச்சு போடுறேன். அம்மா அம்மாடி,
ஆமாம்மா.
வடமதுரையை ஆளக்கூடிய
சரி.
என் கணவரோ நல்லெண்ண மகாராஜனே மாலையிட்டவள்.
நல்லன மன்னன் மாலையிட்டு ஏதோ பூஜை புழுவு உண்டா?
இருக்குதுடி அம்மா. பூச்சி புழு தின்னா மசாலாவோட சாப்பிட்டா தான் பூச்சி புழு பிடிக்கும்.
மசாலா வருது.
உனக்கு ஏதாவது குழந்தை புத்திர பாக்கி உண்டான்னு கேளு.
ஆமா, என்ன பிள்ளை பெற்றவரா இது?
ஏன்டாப்பா அப்படி சந்தேகம்?
பிள்ளை பெற்றவரா இருந்தா மேஜேரி கோச்சக்காகட்டும் வரி வரியாக்கணுமே.
இல்லப்பா, இது வரி வரியாத்தான் இருக்குன்னு கீழே இருக்குது பாக்குறியா உட்காந்தி?
ஐயோ சாமி,
தாயலி பையனு. அம்மாடி,
எங்க பாட்டி பார்த்ததே போதும்.
ஆசைக்கு ஒரு மகனை பெற்றெடுத்து அழகா வாழ்ந்தாலும் ஒரு பெண்ணுக்கு பதி யாரு?
ஆமா,
புருஷன்.
புருஷன்.
நமக்கு பதி குலதெய்வம்.
குலதெய்வம்.
சரியா? குலதெய்வங்கிற குலத்தை காக்கிற முன்னோர்கள் ஆதியில எத்தனை காலம் மனிதன் தோன்றும் முன்பதாக அந்த காலம் தோணுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் மனித உருவானா நீதி மேம்பாட வாழ்ந்தவர் தான் குலதெய்வம்.
குலதெய்வம்.
குலத்தை காக்கிற குலதெய்வம் முன்னோர்கள்.
ஆமா.
அது போல ஒரு பெண்ணுக்கு பதின்னா புருஷன் தான் பதி.
பதி.
ஒரு பெண்ணுக்கு பதினா கணவன். கணவன் இருந்தாதான் மஞ்சள் குங்குமத்தோட மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு வேணும்.
ஆமா ஆமா.
அந்த கடாட்சம் நமக்கு தாண்டவமாடும். ஒரு பெண்ணு அமங்கலி ஆயிட்டா அதெல்லாம் அந்த கடாட்சம் எல்லாம் விட்டு விலகி போயிடும்.
ஆமாயா. மறைஞ்சு போயிடும்.
அதனால ஒரு பெண்ணுக்கு பதி கணவன் புருஷன் அல்லவா?
ஆமாயா.
அவர் தான் எனக்கு தெய்வம்.
ஆமாயா.
அம்மாடி, இந்த நாடகத்துல வெள்ளியா இருந்தாலும் உண்மையிலேயே கதாபாத்திரம் கணவன் தானடி.
ஆமா.
அதனால கூட்டிட்டு என் புருஷனை பார்க்கணும்.
ஓ மகாராஜா,
நர்மதை கொண்டு வந்து பன்னீரால வாழ்த்துக்களை பட்டி பீதாபரத்தா தடுத்து கொண்டு வந்தமெல்லாம் திருவடியில கொட்டி குமைத்து ஒரு பக்தன் காலை எழுந்த உடனே நீராடி தெய்வத்துக்கு திருவிளக்கேத்தி தூவுதம் கொடுத்து ஒரு பக்தன் எப்படி இறைவனை பூஜிப்பானோ, நீ அல்லவா தெய்வம். உன் பொன்னான திருவடி அடியேன் பணிந்தேன் சுவாமி. அடியேன்.
அலங்காரம் கட்டிய கணவனே கண் கொண்ட தெய்வமாக மனமாற கருதி என் திவ்ய பாதாரத்தை திறந்தபடியால் இந்த பரந்த உலகத்திலே உன்னை போல பெண்களும் நீயும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
என்னங்க? எப்படிங்க வாழணும்?
அது பகவதி நீ படிந்தா பெண்ணே பருளாகி வாழ்வையம்மா என் தேவி அலங்காரவல்லி. ஆட்டாதடி, ஆட்டாத,
என்னங்க ஆச்சு?
சரி விடு. இந்த பத்தாவின் பாதத்தை நீ பணிந்தபடியால் எத்தனை காலத்திலும் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நலம் பெற்று வளர்ந்தாய். வாழ நான் ஆசீர்வாதம் அளித்தேன் தெரியா?
மன்னா எனக்கு சொல்வீரோ எந்த மன்னவ?
நான் உன்னை
வரவழைத்த தேடி தண்ணி வரவழைத்த.
ஓடே என்ன
என்ன விஷயங்க?
அடி நித்திரை வருகிறது அடி எனக்கு
நித்திரையா? அவ்வளவுதானே? ஏங்க பாய கொடுங்களேன். அவன் படுத்து தூங்குறான்டா, பக்கத்துல பாய் கொடு. எந்திர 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 எந்திர.
அலங்காரவல்லி அத்தனை போடுபடி தேவி. நிறுத்திக்கடி நிறுத்திக்கடி.
படுங்க வாங்க.
நிறுத்துங்கடியா. ஏங்க நாங்களாம் ஆம்பளைங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க. கொரோனா போச்சு நாங்களும் அந்த மாதிரி
அட கம்முனு இருங்க, வாங்க படுங்க வாங்க.
இத்தனை நாள் நீ என்னுடைய மடியிலே படுத்து உறங்கி பழக்கம் உண்டு.
எந்த நேரமும் என் காலுக்கு என் வீட்டுக்காரன் புடிச்சுடுவோம். அப்படி பொண்டாட்டிக்கு அடக்கமா இருப்பாரு. சீர துணி துவைக்க சொன்னா துவைப்பாரு, சோறாக்கி வைப்பாரு. மாசம் ஒரு முறை போனா கூட கசி கூட போடுவாரு.
ஏய்
புருஷன் மட்டும் என்ன இருக்குது?
ஏ அந்த ஆளு வேறடி.
நீ பேசாத படு காமாலையா.
இன்னைக்கு நான் நல்லா படுத்து தூங்கணும்.
நீ கவலைப்படாத, குறைச்சது கூட தூங்க, நான் தாலாட்டு பாடுறவா.
பாரு, வாய் திறந்து நல்லா பாட்டு பாடுவல்ல.
நீ கவலைப்படாதங்க. நீ ஏன் பயந்துக்கிற? நான் இருக்கும்போது இப்படி அப்படி பொண்டாட்டி இருந்தா ஏன் புருஷன் व्यசனம் பண்ணணும்? வா.
ஓ அப்பா, ஏ இன்னைக்கு தான் நான் இன்னைக்கு படுக்கிறேன்.
அப்ப இத்தனை நாளா படுக்கலையா?
ஏ அந்த படுத்த ஒரு பையனை கூட பெத்தா அது வேற விஷயம். இன்னைக்கு படுத்து தூங்குறாரு, அது வேற இது வேறடா.
ஓய்
உள்ள பாரு, என்னமோ
படுங்க படுங்க.
இத்தனை நாளா
கரு கருன்னு சத்தம் வருது. ஏய்
நெப்பு கட்ட குதி நவந்து பட என் பக்கத்துல. என்னங்க அப்படி கீழே படுக்கிறீங்க? வா பக்கத்துல இருந்து படு.
என்னன்னே தெரியலையே.
என்னங்க உள்ள கருணா தடிக்குது? ஐயோ ஏங்க நல்லா தொடமால மடி வச்சு படுங்க, முழங்கால் மேல படுக்காதீங்க, தலைவலி பிடிச்சிக்குவோம்.
ஐயோ
தொடமேல தலை வைங்க.
வைக்கட்டுமா?
ஆறாம உள்ள பேசுறவன் புண்டை நிக்கிறவன் பேசுறா கொஞ்ச நேரம்.
எப்படா ஒவ்வொன்றையும் கச்சிதமா சொல்லிட்டு போடுற.
நீ வா படுவா.
சரி விடு.
ரெண்டு பிள்ளை பெக்கும் போது நல்லா, ஒரு பிள்ளை பெக்கும் போது நல்லா இருந்துச்சு. அப்புறம் அது
ஏன்டி இப்படி வள வளன்னு தேடிட்டு எந்த தூக்கம் தூங்குறது ஒரு ஆம்பளை?
அப்ப படு, உள்ள பேசாம சொல்லு படு.
காலேஜ் தவிச்சு ஆம்பளை வீட்டுக்கு வந்துட்டா இப்ப அக்கா போர் எடுக்க முடியல.
கெட்ட கேட்டு பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் கூச்சி உனக்கு மோர புண்டைக்கலாம். படு பக்கத்துல வா.
ஏ என்ன முகலைய பத்தி என்னமோ சொன்னா பின்னாடி என்னமோ ஒண்ணு வந்துச்சே.
ஆமா அங்க வேற உள்ள பொறிஞ்சு தள்ளுற வா. தேவடியா அந்த மாறி இப்ப தேவடியா பொறிஞ்சு தள்ளுற. படு பக்கத்துல. ஏங்க அப்பப்ப கம்பௌண்டு போட்டு துவைச்சு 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 வைக்கிறேன். மாசம் ஒரு தரம் தான் கழுத்து எரிச்சத்த கோச்சல் அடிக்குது. ஆலமத்த பாடி கழுத்தி போட்டு படு.
நான் கட்டினா பண்ண எல்லா கவுச்சும் தான் கிடைக்கும்.
சோ நானா துவைச்சு போடுறேன். என்னைக்கு துவைப்பீங்க நீங்க? வா படு படு.
ஆமா நான் தூங்கலான்னு சொல்லித்தானே உன்னை கூப்பிட்டேன்.
நீங்க தூங்கலாங்கிறீங்க.
ஆமா பின்ன.
இப்ப மறந்தா அப்படி என்னென்னமோ கலங்காகட்ட பதில் சொன்ன மாதிரி
ஏங்க ஏங்க
சோ அப்பா
இருக்குது.
மகாராஜா, நீங்க தூங்கலாம் சத்தமாங்கிறீங்க. அம்மா
சரி விடு.
சரி படுங்க. படு படு படு. அதுக்கு தான் கோழிக்கறி கம்மியா தன்னை படுக்கும் போது புர்ரு புர்ருன்னு என்னாத படு தொலைப்ப படு. மண்ணடிக்கிற ஹரி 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 ஹரி. மண்ணா எனக்கு வந்த புண்ணீர் உனக்கு ஹரி ரெண்டும் உனக்கு தூராரு. நீ எங்க துப்பி எடுத்துட்டு போற? ஏன்டா படகமனு ஹரி ஹரி.
ஐயோ அக்கா அக்கா ஐயோ அக்கா அக்கா அக்கா
ஐயோ ஐயா என்னடி அம்மா, என்னடி அம்மா
எனக்கு தெரியுங்க, அப்பயே அவ சேட்டை பண்ணிருப்பாங்க.
நான் பொண்டாட்டிங்க என்னங்க எதுக்கு சொன்னேன் தங்கா தங்காங்கிறீங்க?
ஐயா இங்க இருந்த
நான் தாங்க ஏன் தலைமால் தான் வடிவு தூங்குனீங்க. என்ன விஷயம் இப்ப?
பஞ்சனை மெத்திலே நான் படுத்து உறங்குகிற போது கண்ணே அது கனவு நான் கண்டேனே.
என்னங்க கனவா?
கனவுதான் கண்டேன் போல் தெரிகிறது.
கனவு கண்டியா?
அலங்காரவல்லி கண்ணன் கனவு நான் கண்டேனே. என் ஆசைக்கு ஆசைதான் தங்கையால்
தங்கையா?
அந்த நல்ல தங்கத்தை நம்ம வீட்டுக்கு வரும்படி கனவு கண்டு அது ஏழு பிள்ளையை கூட்டி நல்ல தங்கா நம்ம வீட்டுக்கே வரவு கண்டே.
அலங்காரவல்லி இந்த அண்ணனை தேட கண்டேன். என்னை தேடிய தங்கையால் பிள்ளைகளோடு வரும்படி கனவு கண்டேன். ஐயோ, என்று வராத தங்கையாகப்பட்டவள் என்று இங்கு வருவார் போல் தெரிகிறது. ஐயோ, இந்த அண்ணன் கண்ணே கண்ணத்தாடி என் தங்கையார் மக்களையும் கண்ணே கூட்டி வர கண்டேன். இந்த அண்ணனுடைய மாரியத்தாடி இன்று தாய தங்கை வரும்படியா கனவு கண்டேன். உண்மையா வருவான், நிச்சயமா வருவான், அதுல சந்தேகமே கிடையாது.
என்னங்க என்ன விஷயம்?
பஞ்சு சிறுமையது அறியாத பருவத்திலே பால சிறுமையது பருவமே பிரச்சாரத்துக்கு முன்பதாக என் தங்கையாகப்பட்ட நல்ல தங்கத்தை கல்யாணம் செய்து கொடுத்தேன் அல்லவா காசி மகாராஜனுக்கு.
ஆமாங்க, சித்தாடும் கட்டு முன்னே சிறு பெண்ணு கால் செல்லம் அணி பண்ண மாங்கனி கொடுத்து செல்ல கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப அதுக்கு என்ன இப்ப
அப்படி கல்யாணத்தை செய்த என் தங்கையாகப்பட்ட நல்ல தங்கை அன்று போனவள் இத்தனை வருட காலம் முடிந்து இன்று இந்த அண்ணனுடைய மாலையை தேடி தான் பெற்ற குழந்தைகளோடு நம்ம அரண்மனைக்கு வரும்படி கனவு கண்டேன். கனவு கண்டேன், கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
ஆனா கூட செய்ய கும்பிடாதீங்க.
தங்கா வந்தால் வருவான்.
ஐயோ ஆயா, இரு.
எங்கேயாவது ஒரு வீதி
ஏங்க என்னைக்கு இல்லாம படுத்து பஞ்சர்ல தனியா தான் உறங்குவீங்க. இன்னைக்கு என் மடி மேல படுத்து இருக்கும் போது ஒரு ஏதோ கெட்ட சொப்பனம் கண்டுபிடிங்க. இதுக்கு போய் என்னங்க பகல்ல கண்ட கண்டு பலிக்காது, கம்முன்றீங்க.
உடன் பிறந்த ரத்தவாசப்படி அண்ணனுடைய பாசம் நிச்சயமா நான் கண்ட கனவு அப்படியே பலிக்கும்.
சரி சரி, நீ ஏன் கவலைப்படுற? என் நாத்தனா, என் நாத்தனா பத்த பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத குறைய நான் போக்குறதான வந்திருக்கிற உனக்கு பொண்டாட்டிய.
மாடு நேரும் மகராசனுக்கு
நான் புண்ணி நேரம்
புண்ணியமானவனுக்கு.
அவன் பொண்டாட்டி நேரம் புண்ணியவானனுக்கு.
ஆனா எனக்கு நேர்ந்தவன் நீ, என் குடும்பத்துக்கு குத்து விளக்கு மட்டுமல்ல நீ.
நான் என்னைக்கும் அவன் வீட்டுல அப்படி காலையில எடுத்து இப்படி வச்சனோ அன்னையிலும் தாங்க வளர்ச்சி ஆகி போச்சு. ஏங்க அவனுக்கு இப்ப நீண்டுக்கல?
என்ன நோவா
இல்லைங்க, பணம் வளர்ச்சிங்க, பேரு புகழ கீர்த்தி எங்க வீட்டுக்காரர் நீண்டுக்குச்சு.
எனக்கு குத்து விளக்கு மட்டுமல்ல, நீ
நான் வந்த உடனே குத்து விளக்கு திருந்துன்னு எரியல,
எரியறதா அந்த விளக்கோடவா நின்னுச்சு.
பின்ன என்ன பண்ண? கவலைப்படாது.
பக்கத்துல ஒரு ஊர் இருந்துச்சு.
ஊடே பத்திட்டு ஏத்தி போச்சு. அவையா பண்ண கூரோடு கட்டுற மெத்தடு பக்கத்துல பேசாரு.
இங்க பாரு, யார் என்னமோ சொல்லிட்டு போறாங்க.
ஆமாங்க,
நீ எனக்கு குத்து விளக்கு மட்டுமல்ல, எங்க குடும்பத்திற்கே குல விளக்கம் நீதான்.
என் காலை 36 நாளைக்கு கழுவி கழுவி குடிச்சாலும் உனக்கு பாவம் தான் தொலைஞ்சு போயிருங்க. என்னங்க நினைக்கிறீங்க? ஏங்க சளி பிடிச்சிச்சா? தூது வர வச்சு தரேன், கவலைப்படாத.
உள்ள உள்ள கூப்பிடுறாங்க பாருங்க.
ஓய், எப்படி ரிஸ்க் சொல்லு பார்க்கலாம்.
ஏன்டா ஏன்டா கொரோனா பொருள புண்டை வாயின? ஏன்டா கை தோழி கட்ட கம்பளக்காரன் எங்க வீட்டுக்காரன் உனக்கேடா வெளியே அடிச்சு ஆடு உள்ள இருந்து ஆடுது. ஏன்டா கேட கூதி கம்பளா இராட்டத்தான் வா.
ஏய், என்ன இது விளம்பரம் போயிட்டு இருக்கு இப்ப?
அவன் கிடக்குறாங்க திசை லூசு. நீ வா. இப்ப நீ என்ன பண்ற?
என் தம்பியாகப்பட்ட நல்லத்தங்கம் என்று வராத இந்த அண்ணனுடைய வாழ்க்கை தேடி கண்டிப்பா வருவான். அவன் நிச்சயமாக வருவான். நான் கண்ட கனவு பலிக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மாமா அதுக்கு ஏன் மாமா இப்படி குபு குபுன்னு மூஞ்சி வேறு? கவலைப்படாத மாமா, நான் இருக்கிறேன் மாமா.
இங்க பாரு, இந்த வரக்கூடிய என் தங்கச்சிக்கு நம்முடைய அண்ணனுடைய மாலையை அழகா அங்க அடையாளம் தெரியறதுக்காக மாவர தோரணங்கள், குத்து விளக்குகள், எண்ணற்ற வாழ வேடிக்கைகள்,
பக்கத்துல ஒரு பாடை கட்டினா எப்படி இருக்கும்? திடீர் டமீர்னு வெடிக்காத வேட்டு
என்னடி அங்க பேசிட்டு இருந்த?
இல்லைங்க, பக்குவமா தோரணம் கட்டுறேன்னு சொன்னங்க.
இப்ப எல்லாம் செய்து பார்த்தா, இப்ப எல்லாம் அழகு பார்த்தா எப்படி இருக்கு என் தங்கச்சியுடைய மனசு?
அப்படியே அழகு கூடுங்க, அழகு கூடும், பூரிச்சு போயிரும், கவலைப்படாத.
அண்ணா என்னடா பண்ணிட்டு இருக்கிற? ஐயோ ஐயோ மகாராஜா,
என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் திண்டாட்டம் போச்சு.
சாமி மகாராஜா.
ஏப்பா பரீட்சைக்கு போற மனுஷன் இங்க என்னப்பா வேலை? இங்க என்ன வேலைக்கு வந்த?
ஆயா அவர்லாயா 100 கிராம் 100 ரூபா, 200 கிராம் 200 ரூபா.
ஆனா சவரி முடி வாங்குறவனா? ஏப்பா குண்டா குண்டா போடுற மனுஷன் இங்க எதுக்கு வந்த?
ஏண்டி
அம்மா அம்மா மகாராணி,
ஆள் நேரத்துக்கு பாக்குறதுக்கு சவரி முடி வாங்குற மாதிரி தான்.
எப்படி எப்படி எங்க அப்பா மாமர பழைய சொல்ற கல்லாட்டம் அப்படி மினு மினு மினுன்னு.
ஆமா இருங்க, 10 மாசம் முழுவாத கதை எப்ப படிச்சு கொடுக்கறது உனக்கு?
ஏண்டி அலங்காரம்?
இது 10-12 வருஷமா நான் மனசுல போட்டு மாலையை ஜம்பிக்கிறது எனக்கு தான் தெரியும்.
அம்மா மகாராணி அம்மா, அந்த ஆள்கிட்ட வாய கொடுக்காதம்மா, ஒரு மாசத்துக்கு கூட விடாத பேசுவான்.
கடைசீட்ல போகும்போது
அம்மா சாமி,
என்ன
யாரா இருந்தாலும் நம்மளுடைய நாட்டை சேர்ந்தவர்கள் நலம் விசாரிக்கிறது நம்முடைய கடமை. ஆமா, நீ யாரப்பா?
குடிமக்கள்
ஓடு ஓடு ஓடு.
குடிக்கார
மக்களுக்கு ஒரு குறையா இருந்தாலும் இந்த மன்னனுக்கே சேர்ந்தது. எப்ப வந்த கலப்புக்கு எதையாவது சாப்பிடுறியா?
சாமி, ஒண்ணு வேணா டீ இப்பதான் குடிச்சேன்,
தண்ணி
என்னன்னு தெரியலையே.
தண்ணி சாப்பிடு,
ஏ வாய்க்கு ஏதாவது குடுறி சாப்பிட்டுக்கோ.
வாய்க்கு உட்காரு.
ஓ அம்மா நகை கொடுக்குற
நீங்க சாப்பாடு போடுறேன்னு சொன்னேன். ஐயோ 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 ஐயோ, தொல்லையான தொல்லைப்பா.
சாமி.
ஏய் அதோட விடாதீங்க, எதையாவது கொண்டுட்டு போறதுக்கு கையில பிடிச்ச ஏதாவது கொடுக்க பார்க்கலாம்.
மகாராஜா,
ஏப்பா ஓய்,
ஏப்பா
என்ன வாப்பா, காட்டுள்ள மிருகமெல்லாம் நாட்டுல பூந்து.
வாய் ஆடு தர சாப்பிடு,
ஏ சுவாமி, ஒண்ணு அப்படியா?
ரொம்ப சாப்பிடுவாரு. ஏங்க ஆரம்பத்துல குரங்கு படாதீங்க பாப்பிய, குரங்காட்டமே லப்பு லப்புன்னு மெல்ற.
எல்லாம் உதவ.
சாப்பிடு சாப்பிடு.
சரி சொல்லுப்பா, என்னப்பா வந்த சொல்லு, அப்படியே சொல்லு. அட சொல்லுப்பா, அட நேராச்சு சொல்லியா, அட நேரமாச்சு சொல்லுப்பா, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு.
கொலையேறி பேர் போகுது. ஆனா கொலையேறி பேருக்கு அப்படி இருக்கு. ஐயோ ஆயா.
என்னைக்கு நான் சொல்லிட்டு நான் காட்டுல உள்ள மிருகங்கள நாட்டுல பூத்து
பழத்தை என்கிட்ட கொடு. இப்ப சொல்லு.
எங்க வெள்ளாமையெல்லாம் தின்னளிக்குது.
ஆமா,
அப்படியா?
ஆனா மிருகத்தை எங்களை கொண்டு மிருகத்தை காப்பாத்துங்க
எங்களை கொண்டு
உங்களை கொன்னுட்டா அதுக்கு பிற்பாடு மிருகம் தான் வாழ்ந்துகிட்டு போகட்டுமே.
அட மிருகத்தை கொண்டு உங்களை காப்பாத்த சொல்லி சொல்லு.
ஆனா மாத்தி விட்டுட்டுமே மிருகத்தை கொன்னு.
சாமி, மிருகத்தை கொண்டு எங்களை காப்பாத்துங்க.
அப்படி சொல்லு.
ஆமா,
காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மிருகங்கள் அத்தனை நாட்டுக்குள் வந்து விட்டது, அநியாயம் செய்து விட்டது வெள்ளாடுகளை. இதெல்லாம் சரிவரியாக வேட்டையாடி நீங்கள் சரிவரியாக இந்த நாட்டிலே ஆட்சி செய்தால் நான் இருப்பேன், இல்லை என்றால் நாட்டை விட்டு போறங்களே.
இல்ல கொடுங்க போறேன்.
வா இந்த அடப்பத்தை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு போ, காப்பாத்தி கூட எங்க வீட்டுக்கார பேத்தாரு போ.
தேவி, மக்களுக்கு ஒரு குறை என்றால் மன்னனுக்கு சேர்ந்தது.
அது மண்ணினை சார்ந்தது.
சரி சரி.
எப்பொழுதுமே நம்மளது நெடுங்கோல் ஆட்சியாகத்தான் இருக்குமா தவிர இந்த மக்களுக்காக வேண்டி நான் கொடுங்கோல் ஆட்சி பரிமாணம் செய்வதே இல்லை.
இப்படியே தான் பேசிட்டு போய் மிருகத்தை அடிப்பியா?
அப்பா எருமை வரி போ, நான் காப்பாத்தி வரேன் போ.
பாரு, காப்பாத்துறோம், நீ நாட்டுக்கே போ.
நான் அவர்தா ஆகட்டுங்க.
எதையாவது கொடுத்தனுப்புப்பா.
அது எருமையில பாரு, அது நாட்டு குடிமக்கள்.
சரி தேவி,
போங்க
நான் கண்ட கனவை மறந்து விடாதே.
போங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
இப்பொழுது நான் வேட்டையாட ஏய்
போத்துக்க, நான் பாக்குறேங்க. அட போங்க, மக்கள் குறைந்தீங்க போ, சீக்கிரம் காட்டுக்கு போங்க.
கானகம் தேடி நடந்தான்.
ஏங்க நீ போயிட்டு வாங்க, நீ உள்ள போயிட்டு நான் பாத்துக்கிறேன்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.